இப்போ நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா மில்கி சில்கின் சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699க்கு கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தீபாவளிக்காக நியூ அரைவல், நியூ கலெக்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. 8 கலர்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றுலையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேரீயோட மாடல் பிக்சர்ஸ், சேரீயோட செப்பரேட் பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அப்டேட் வரும். டெய்லியுமே பார்த்து நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 கலருமே பேஸ்டல் கலர்ஸ் தாங்க. சேரீ வந்து ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்கு. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பல்க் சேரீ பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தீபாவளிக்கு புது புது நியூ அரைவல் வந்துக்கிட்டு இருக்குங்க. மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. KGS டெக்ஸ்ன்ட்டு டெய்லியுமே புது புது அப்டேட் தீபாவளிக்காக உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம் உற்பத்தி விலைக்கே. ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சேரீஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் செட் சேரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சேரீயோட ஓப்பன் வீடியோ முன்னையே நம்ம குரூப்பில் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இதோட ஓப்பன் வீடியோ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஓப்பன் வீடியோ கொடுப்பாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சேரீ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சேரீ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சேரீஸ் தான். டிசைன் டெய்லியுமே வந்துட்டு புது புது அப்டேட் தீபாவளிக்காக வந்துகிட்ருக்கு. நீங்கள் எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட இன்னொரு டிசைனையும் காட்டுறேன். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது இன்னொரு மாடல். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கலர்ஸ் வரும். 8 கலர்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. டிசைன் டெய்லியுமே வந்து புது புது டிசைன் தீபாவளிக்காக அப்டேட் கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்துட்டு அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்கில் நீட்டாக ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இந்த சேரீ வாங்கின கஸ்டமரோட ஃபீட்பேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லேயும் போட்டிருப்போம். அதை பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
கஸ்டமரோட ஃபீட்பேக்கை பார்த்துட்டு கூட நீங்கள் சேரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இன்னொரு சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி சாரீஸ் தான். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற சாரீஸ் தான், செலிப்ரிட்டி சாரீஸு. இதில் கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு 6 கலர்ஸ்க்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதோட வீடியோ எல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டுட்டு தான் இருக்கோம். இதோட பிக்சர்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே தனியாக நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னுமே சாரீஸ் நிறையா வந்துகிட்டு இருக்குது புது புது டிசைனில். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.